பெருமையையும் தமிழின் பண்பாட்டு கலையையும் இந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துவிட வேண்டும் என்ற விடாமுயற்சியின் காரணமாக இப்படிப்பட்ட விழாக்களை நடத்தி வருகிறது. அந்த வகையில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், வாழ்த்தி வணங்குகிறேன். கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் நா. முத்துமணி அண்ணன் அவர்களே, செயலாளர் மதியழகன் அவர்களே, பொருளாளர் தினகரவேலு அவர்களே, துணைத் தலைவர் செந்தில்நாதன் அவர்களே, துணைச் செயலாளர் தண்டபாணி அவர்களே, துணைச் செயலாளர் வெங்கடேசன் அவர்களே, துணைச் செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். படைப்பாளர்களை சிறப்பிக்கும் இந்த பாராட்டு அரங்கத்தின் தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன், பொன்கா ராதாகிருஷ்ணன், பொன்கா சுப்பிரமணியன் அவர்களே, புத்தகங்களை படித்ததனாலேயே IAS என்ற உயர்ந்த நிலைக்கு வந்து புத்தக போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தம் பொற்கரங்களால் பரிசு வழங்கி சிறப்பிக்க இருக்கும் கர்நாடக அரசின் தொழில் மற்றும் வணிகத்துறையின் முதன்மைச் செயலாளர் டாக்டர் செல்வகுமார் ஐயா அவர்களை நான் வாழ்த்தி வணங்குகிறேன். வரவேற்புரை நல்கிய பேராசிரியர் சரஸ்வதி அவர்களையும் நன்றி உரை நவில இருக்கின்ற பேராசிரியர் அமுதா அவர்களையும் இந்நேரத்தில் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். மேலும் இங்கு கூடியிருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் தமிழ் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் வரவேற்புரையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருவிழாவின் வெற்றிக்காக அயராது பாடுபட்டு கொண்டிருக்கும், வயதானாலும் கூட உடல்நிலை கூட பொருட்படுத்தாமல் அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கும் புலவர் காத்தியாயனி அம்மையார் அவர்களையும் ஐயா வணங்காமுடி அவர்களையும் நான் மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நீடூழி வாழ வேண்டும் இவர்கள் தமிழ் வளர்ச்சிக்காக, நலனுக்காக. அவர் தாம் எழுதுகின்ற ஒவ்வொரு எழுத்தும் இந்த சமுதாயத்தின் எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதில் விழுப்பாக இருந்து துடிப்புடன் தங்களுடைய படைப்புகளை படைத்து வரும் படைப்பாளர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வாழ்த்து வணங்குகிறேன். கர்நாடக தமிழ் கர்நாடக தமிழர்கள் ஆகிய தமிழ் நூல்களில் பரிசு பெற்ற வருக்கே சக்கே என்ற புதினத்திற்கு முதற் பரிசு பெற்ற என்னுடைய பேராசிரியை, நான் அவருடைய மாணவன், உடன் பணியாற்றியவன், இப்பொழுது ஓய்வு பெற்றிருக்கின்றேன். என்னுடைய பேராசிரியர் ஆர். சங்கரி அவர்களை வாழ்த்தி வணங்குகிறேன். வாழ்த்துவதற்கு வயதில்லை என்றாலும் 100% 100 விழுக்காடு என்னுடைய வாழ்த்துதல் என்றைக்கும் இருக்கும். பிளவு என்ற கன்னட நூல் மொழிபெயர்ப்பு செய்த திரு ஜெய வெங்கட்ராமன் ஐயா அவர்களையும் நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். எரியும் மண் மணிப்பூர், அந்த வார்த்தையை கேட்டால் நமக்கு அதிருதில்லை. அப்படிப்பட்ட பயணக்கட்டுரைகள் அடங்கிய நூலை தந்த புரட்சி பெண்மணி கிருத்திகா சரண் அவர்களை வாழ்த்து வணங்குகிறேன். தொடுவானத்து நட்சத்திரம் என்ற கவிதை தொகுப்பை தந்திருக்கின்ற ஜெயசக்தி அவர்களை வாழ்த்து வணங்குகிறேன். வம்ச விருட்சம் என்ற கன்னட நூல் மொழிபெயர்ப்பை நமக்கு ஆக்கி தந்திருக்கின்ற திரு கே நல்லதம்பி, இவர் லங்கேஷ் பத்திரிகையுடன், எனக்கு தெரிந்த அளவில் லங்கேஷ் பத்திரிகையுடன் தொடர்ந்து பயணித்து வருவர். நிறைய தமிழ் நூல்களையும் கன்னட நூல்களையும் மொழிமாற்றம் செய்து வருகின்றார். அவர் நீடூழி வாழ வேண்டும் மனதார வாழ்த்துகிறேன். ஈழம் தந்த பிள்ளைத்தமிழ் நூல்கள் திருமதி மீனாட்சி பாலகிருஷ்ணன் அவர்களையும் பால கணேஷ் அவர்களையும் நான் மனதார வாழ்த்துகிறேன். கர்நாடகம் அல்லாத தமிழ் நூல்களில் முதற் பரிசு பெற்ற சிவப்பு நிற தலைக்கவசம் புதினத்தின் ஆசிரியர் ஜே கே பிரதாப் அவர்களை நீடூழி வாழ எங்கிருந்தாலும் வாழ்க வாழ்த்துகிறேன். ஆத்தா கிழவி என்ற புதினத்தின் ஆசிரியர் சேப்பா சிவராசன் அவர்களையும் அறிவார்ந்த பெற்றோரியல் உளவியல் கட்டுரை தந்தளித்த திரு கே ஏ குணா அவர்களையும் நமது மூளை நமது எதிர்காலம் என்ற கட்டுரையின் ஆசிரியர் மருத்துவர் ஆமு அலிம் அவர்களையும் வாழ்த்தி வணங்குகின்றேன். தமிழுக்கு அழிவில்லாத அறிவார்ந்த இலக்கியங்களை படைத்தளித்து பரிசுகளை வென்றிருக்கும் இலக்கியவாதிகளுக்கும் இந்த அழகிய நூல்களை வெளியிட்ட பதிப்பகத்தாருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிச்சிட்டு அறிவை விரிவு செய் என்பார் பாரதிதாசன். எப்படி விரிவு செய்ய முடியும்? சிறந்த நூல்களை படிப்பதன் மூலமே அது முடியும். நாம் நூல்களை படிப்பதனால் ஞாபகம் தன்னால வரும். மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். அவைக்கு நன்றி, வணக்கம்.
சுப்பிரமணியம் அவர்களை தலைமையுரையாற்ற வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழுக்கும் என் வணக்கம். கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம், நான் தமிழாசிரியர் சங்கம், கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் நடத்துகின்ற இந்த புத்தக திருவிழா, மூன்றாவது ஆண்டு புத்தக திருவிழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுதே நீங்கள் உணர்வீர்கள். பாரதியார் காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று சொன்னார். அந்த வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இங்கு அமர்ந்திருக்கின்ற பாப்பாக்கள். விளையாட்டு அவர்களுக்கு காலையிலிருந்து வந்து அவர்கள் சில போட்டிகளில் பங்கெடுத்து பரிசு பெற்று இன்னும் அவர்களுக்கு வீட்டுக்கு செல்லவில்லை என்றால் அவர்கள் எப்படி அமைதியாக இருப்பார்கள்? இது புத்தக திருவிழா. புத்தகம் வாசிக்க வேண்டும், எப்பொழுது வேண்டுமானாலும். காலை எழுந்தவுடன் படிப்புன்னு பாரதியார் சொன்னார். ஆனா பாரதிதாசன் எப்ப வேணாலும் படி, காலை படி, கடுப்பகல் படி, மாலை படி, பொருள்படும்படி படி என்று சொல்லுகிறார். நீ படிக்கின்ற செய்திகள் உன்னுடைய மனத்தில் பதியும்படி நீ படிக்க வேண்டும். அது மட்டும் அல்ல, வாசித்து வசிக்க வேண்டும். வசித்தல் என்றால் வாழ்தல். தினம் வாசிக்க வேண்டும், வாசித்து வசிக்க வேண்டும். அந்த ஒரு நிலையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் மாணவர்கள் என்பதற்காகத்தான் மாணவர்களை அழைத்து அவர்களுக்கு போட்டி நடத்தி இந்த பரிசு எல்லாம் கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிலையிலையும், அடுத்து நம்மை போன்ற பெரியவர்கள் எழுதியிருக்கின்ற நூல்கள், கவிதைகள், அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற நூல்கள், அதிலும் சிறந்த நூல்கள் 40 பேர் 40 நூல்கள் வந்திருக்கின்றன. அதில் ஏறத்தாழ 10-11 பேருக்கு பரிசு கிடைத்திருக்கிறது இன்றைக்கு. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அவர்களுடைய பெயரையெல்லாம் நம்முடைய நண்பர் குறிப்பிட்டார். நான் திரும்பவும் அந்த பெயரை சொல்லி உங்களுடைய நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை.
பாராட்டு அரங்கம், பாராட்டு அரங்கம் ஆசிரியர்களை, பெரியவர்களை, நூலாசிரியர்களை இப்பொழுது பாராட்ட வேண்டும் என்ற ஒரு நிலையில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். அவர்களையும் பாராட்டி விட்டோம். பாராட்டிய பிறகு செய்தி, அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அணிவித்து அவர்களுக்கு கையில் கொடுத்து அவர்களை வாழ்த்தி வணங்கி அமரச் செய்து அதற்கு பிறகு நாங்கள் அந்த செய்தியை பற்றி சொல்லுகின்றோம். அவர்கள் இப்படிப்பட்ட பரிசு பெற்றிருக்கிறார்கள், இந்த பரிசு பெற்றிருக்கிறார்கள் என்பது மற்றவர்களுக்கும் தெரிய வேண்டும், மாணவர்களும் அதை உணர வேண்டும். இப்படிப்பட்ட நூல்களை நாமும் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிலை. முதலில் அவர்களுக்கு பரிசளித்துவிட்டு அதற்கு பிறகு அவர்களை வாழ்த்தி பேசுவது என்ற ஒரு நிலை. நம்முடைய பேராசிரியர் பசவராஜ், நண்பர் பசவராஜ் அவர்கள் குறிப்பிட்டார்கள், யார் யாருக்கு பரிசு வந்தது என்று எல்லாம். அதற்கு பிறகு நம்முடைய இந்த புத்தக திருவிழா எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியும் குறிப்பிட்டார். நம்முடைய விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற எஸ் செல்வகுமார் அவர்கள் எல்லோருக்கும் பாராட்டு பத்திரம் கொடுத்தார், வழங்கினார், நன்றி பாராட்டினார். நாங்களும் நன்றி பாராட்டினோம். சேர்ந்து இருந்து குழுவாக புகைப்படமும் எடுத்துக்கொண்டோம். உங்களையும் எடுத்தார்கள் புகைப்படம், எல்லாருக்கும் தெரியும் இதெல்லாம். ஆக இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு மட்டும்தான் இல்லை, ஒவ்வொரு ஆண்டும் இது மூன்றாவது ஆண்டு, மூன்றாவது ஆண்டாக நடந்து கொண்டிருக்கிறது. இதிலேயே இறுதியில் நான்காவது ஆண்டாக அடுத்த ஆண்டும் இதே நிகழ்ச்சி தொடரும் என்ற செய்தியை போட்டிருக்கின்றார்கள் நம்முடைய இந்த பத்திரிகையாளர் சங்கத்தினர். அந்த பத்திரிகையாளர் சங்கத்தினருக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் அவர்களுடைய வேலையை மட்டும் செய்யாமல் இந்த வேலையையும் எடுத்துக்கொண்டு தமிழர்களை, தமிழ் நூல்களை, தமிழ் ஆசிரியர்களை, நூலாசிரியர்களை, மாணவர்களை, மாணவிகளை எல்லோரையும் அழைத்து பாராட்ட வேண்டும் என்ற ஒரு அந்த உணர்வு, அந்த உணர்வுக்காக அவர்களை நிச்சயம் நாம் மதிக்க வேண்டும். ஆகவே இந்த நிகழ்ச்சி மிக நல்முறையில் நடந்தேறியது. இங்க இன்னும் நேரம் இல்லை. நம்முடைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் எஸ் செல்வகுமார் அவர்களுடைய உரை இறுதியில் இருக்கின்றது. அதற்கு பிறகு நன்றியுரை அமுதா அவர்கள். அமுதா என்னுடைய மாணவி. அவர் நன்றியுரை சொல்ல இருக்கின்றார். எனக்கு எப்பவோ நன்றியுரை சொல்லிட்டாரு, இருந்தாலும் இப்பொழுதும் நன்றியுரை சொல்வதற்காக அமர்ந்திருக்கின்றார். அவரையும் சரஸ்வதி அம்மாவையும் பாராட்டி உங்களையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இப்போது பரிசு பெற்ற எழுத்தாளர்கள், படைப்பாளர்களை பாராட்டி சிறப்புரையாற்ற வருகை தருமாறு டாக்டர் எஸ் செல்வகுமார் IAS ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களே, இங்கு இந்த சிறப்பு விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து பெருமக்களே, அனுபவ கட்டுரை எழுதணும்னு நினச்சி நானும் கூட பல வருடங்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் 2 சாப்டருக்கு மேலே என்னால் தாண்ட முடியல. ஆனால் அந்த உங்களையெல்லாம் பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது. ஒரு புத்தகத்தை எழுதி அதை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு விழாவில் சிறப்பாக பரிசு பெற்று நீங்கள்லாம் வந்து இங்கே சிறப்பு செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் இந்த ஒரு சிறப்பு விழாவை ஏற்பாடு செய்திருக்கும் கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்புகின்றேன். கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் உறுப்பினர்கள் உறுப்பினர்களை நான் பல நிகழ்ச்சிகளில் சந்திப்பது உண்டு. அப்போது அவர்களுடன் உரையாடும் போது அவர்களுக்கு இருக்கும் தமிழின் ஆர்வம், தமிழை எந்த அளவுக்கு கர்நாடகத்தில் பரப்ப வேண்டும் என்ற ஒரு உத்வேகம், இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அந்த வகையில் இன்று இந்த தமிழ் புத்தக திருவிழாவினை ஏற்படுத்தி மூன்றாவது வருடமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் தலைவர் முத்துமணி மற்றும் அவருடைய குழுவினர் அனைவருக்கும் கூட எனது வாழ்த்துக்களை கூறி, இங்கு இந்த புத்தக திருவிழாவில் பல பதிப்பாளர்கள் தம்முடைய புத்தகங்களை கண்காட்சியில் வைத்திருக்கிறார்கள். இதனுடைய பலன்களை புத்தகத்தை பெற்று தமிழினை பரப்பும் ஒரு ஆர்வத்துடன் பெங்களூரு வாழ் தமிழ் மக்கள் மற்றும் கர்நாடகத்தில் வாழும் தமிழ் மக்கள் எல்லோரும் பயன்பெற்றுக் கொள்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இந்த புத்தக திருவிழா இன்னும் சிறப்பாக அமைய வேண்டும். வரும் வருடங்களில் இன்னும் செவ்வனே செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி இதனை ஏற்பாடு செய்திருக்கும் எல்லோருக்கும் நன்றி கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவருடைய பணி நெருக்கடிக்கிடையில் இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி நமக்காக வந்து நம்முடைய எழுத்தாளர்களுக்கு பரிசுகளை வழங்கி ஊக்குவித்த ஐயா அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக நன்றி. இப்போது நன்றி உரையாற்ற வருகை தருமாறு பேராசிரியர் அமுதா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மூன்றாம் ஆண்டு தமிழ் புத்தக திருவிழாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சிறந்த தமிழ் நூல் போட்டி பரிசளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சான்றோர் ஆன்றோர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறந்த தமிழ் நூல் போட்டியில் பங்கேற்ற அனைத்து நூல் ஆசிரியர்களையும் மனமுவந்து பாராட்டி வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன், நன்றி நவில்கின்றேன். சிறந்த நூலினை தேர்ந்தெடுத்த குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாராட்டு அரங்கத்திற்கு தலைமை வகித்து சிறந்த முறையில் நடத்தி சென்ற பேராசிரியர் பொன்கா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகளை வழங்கி மற்றும் சிறப்புரை ஆற்றிய டாக்டர் எஸ் செல்வகுமார் IAS அவர்களுக்கும் என்னுடைய உளம் கனிந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரை ஆற்றிய பேராசிரியர் சரஸ்வதிக்கும் பரிசு பெற்றவர்களை வாழ்த்துரை வழங்கிய பேராசிரியர் உ. பசவராஜ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த புத்தக திருவிழாவினை மிக செழுமையாகவும் வெற்றிகரமாகவும் நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து குழுவினருக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. அடுத்ததாக நம்முடைய கீழடி தொன்மையை நமக்கெல்லாம் எடுத்துச் சொல்லி உலகத்தில் தன்னுடைய பெருமையை உயர்த்திய நம்முடைய அருமை தோழர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். அதற்கு முன்னர் இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றோம். அடுத்ததாக அவருடைய நிகழ்ச்சி தொடங்குகிறது. ஒரு 5 நிமிடம் இடைவெளி. நன்றி.